வணக்கம் நண்பர்களே. இந்திய மரபில் பல நுட்பமான புரிதல்கள் இருக்கு. அதை மிக அழகாக எளிமையாக விளக்கியிருக்காங்க. நம்மில் பலருக்கும் இன்று மதம் என்பதே ஏற்பு கிடையாது. அதிலும் நம்ம இந்திய மதத்தை, அதாவது இந்து மதத்தை ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏன்னா அதன் அடக்குமுறை ஒடுக்குமுறை பற்றியெல்லாம் நம்மளுக்கு இன்று தெரியும். நம்ம பலரும் அதை அனுபவிச்சிருக்கோம். அதே சமயம் ஒரு மதம் என்பது பார்த்திங்கன்னா அந்த பண்பாட்டோட ஒரு வடிவம். அது ஒரு பண்பாடுங்கிறது பல நம்பிக்கைகளால் ஆனது. ஏன்னா நம்பிக்கைகள் மூலமாக தான் மக்களை சேர்த்து தொகுத்து கொள்ள முடியும். அந்த நம்பிக்கையை உருவாக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு உலக பார்வை தரணும். உலகம்னா இது, உலகத்தில் நம்முடைய இடம் இது அப்படின்னெல்லாம் தரணும். இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த மக்களை நம்பிக்கை ஊட்டுவதற்காக, அவங்களுடைய ஒன்றாக இணைப்பதற்காக நாம தான் உலகிலேயே மிகச்சிறந்த மனிதர்கள் அப்படின்னெல்லாம் கதை விடுவாங்க. அதை நம்பி தான் எல்லாருமே அந்த மதத்தில் சேருவாங்க. அந்த மதத்தை தங்கள் உயிரை காட்டிலும் மேலானதாக கருதுவாங்க. இப்போ இதெல்லாமே ஒரு விதமான அரசியல்னு சொல்லலாம். இதுதான் இந்து மதத்தில், இந்திய மரபில் இந்த வாழ்க்கை ஒரு விளையாட்டுன்னு சொல்லப்படுது. லீலை, கடவுளின் லீலை, கடவுள் விளையாடுறாரு, நாமளும் நம்ம பங்குக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வசதி மிக்கவர்கள், பணக்காரர்கள், செல்வாக்கு கொண்டவர்கள், பிரபலங்கள், அதிகாரமிக்கவர்கள், இவங்க தான் மற்றவங்க வாழ்க்கையில் விளையாடுவாங்க. ஏன்னா அவங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. ஏதாவது பிரச்சனைனாலும் உதவறதுக்கு ஆள் இருப்பாங்க, பேசி தீர்த்துக்க முடியும், பணத்தை வச்சு சமாளிக்க முடியும். இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. பொதுவாக இன்னொருவரை ஒரு பொருட்டாக, இன்னொரு சக மனிதராக கருதாத எல்லாருமே பார்த்திங்கன்னா வெறுத்து ஒதுக்கத்தக்கவர்கள்னு சொல்லலாம். ஆனால் நம்ம எல்லோருமே அந்த மாதிரியான மனநிலையை கொண்டிருப்போம். நம்மளை அறியாமல் அது வெளிப்பட்டிருக்கோம். நாம் நம்மளை உத்தமராக நினச்சிக்கிட்டு இருப்போம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள கேட்டால் தான் நம்மளை தெரிய வரும். ஏன்னா நாம் எப்போதுமே நம்ம எல்லோருமே நம்மளை பற்றி உயர்வாக தான் நினச்சிருப்போம். அப்போ தான் நாம் உயிர் வாழ முடியும். ஆனால் பல சமயம் நம்ம நினைத்திருப்பதற்கும் நாம் செயல்படுவதற்கும் இடையில நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். இதைத்தான் மாயைன்னு நம்ம மரபில் சொல்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இப்படி லீலை மாயைங்கிற எளிய வார்த்தைகளை கொண்டு ரொம்ப சிக்கலான விஷயங்களையும் புரிய வைக்க முடியுது. அது இந்த மரபின் சிறப்பு.
ஆனால் இதெல்லாமே ஒரு அறிவார்ந்த புரிதலாக தான் இருக்கும். இதனால் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் தெரிஞ்சவங்க வேடம் போடாமல் உண்மையாக நேர்மையாக வாழ்கிறாங்களா? முன்னாடியே சொன்னது போல் இதெல்லாம் தெரிஞ்சிக்கும் போது இன்னும் நல்லா வேடம் போடலாம். கேட்டால் எல்லாமே லீலை தானே, எல்லாமே பிரம்மம் தானே அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும். இதில் சிக்கி தவிப்பது வந்து பார்த்திங்கன்னா எளிய மக்கள் தான். ஏன்னா எளிய மக்களுக்கு ஏதோ ஒரு பிடிப்பு தேவைப்படுது, நம்பிக்கை தேவைப்படுது. அதை தரக்கூடிய ஒரு தலைவரை, வழிகாட்டியை, ஒரு மதத்தை, ஒரு உருவத்தை, கொள்கையை ஏதோ ஒன்று பிடிச்சிட்டு இருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தமிழ் மொழி மேலே பிடிப்பு கொண்டவர்கள் எத்தனை பேர் இருக்கோம்? இந்தியர்னு பெருமை கொள்வதில் எவ்வளோ பேர் மகிழ்ச்சி கொள்கிறோம்? அதே மாதிரி இந்த சாதியைச் சேர்ந்தவன்னு யாராவது பெருமை கொள்வோமா? பெருமை கொண்டோம் அப்படின்னா அது இன்று இழிவாக பார்க்கப்படுது. நீ சாதியை கடந்து வளரணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சாதி என்பது பிறப்பால் தீர்மானிக்கப்படுது. அதை போன்றது தானே இந்தியருங்கிறதும் தமிழருங்கிறதும். நம்ம தமிழ்நாட்டில் பிறந்ததுனால தான் தமிழர்னு கருதப்படுறோம். தமிழ்நாடு வந்து இந்தியாவின் ஒரு பகுதியாக இருப்பதனால தான் நம்ம இந்தியர்னு கருதப்படுறோம். இப்போ அதுவும் பிறப்பால் தானே தீர்மானிக்கப்படுது. இப்போ இதையெல்லாம் தான் கவனிக்கணும். இந்த மாதிரியான கேள்விகளை நாம் எழுப்பிக் கொள்ளணும். இதெல்லாம் எழுப்பிக்கிட்டோம்னா இதன் மூலமாக நாம் மதத்தின் பிடியிலிருந்து விலக முடியும். எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நம்பிக்கைக்குரியதை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கடவுளை பிடிச்சிட்டு இருக்கான்னா இன்னொருவர் கார்ல் மார்க்ஸை பிடிச்சிக்கிட்டு இருக்கா. ஸோ வேறொருவர் பெரியாரை, தமிழை, ஈழம்ங்கிற கனவை, இப்படின்னு ஏதோ ஒரு பிடிப்பு தேவைப்படுது நம்மளுக்கு. ஸோ அதைக்காக அதை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை செலுத்துவதன் மூலம் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் கிடைக்கிது. அதுவும் நம்ம எல்லோருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை காட்டிலும் நம்மை விட பெரிய ஒன்றுக்காக நம்மை நாம் அர்ப்பணித்து கொள்ளும்போது, அதற்காக நம்முடைய நேரத்தை, எனர்ஜியை செலவிடும்போது மிகவும் மகிழ்ச்சியாக, நிறைவாக உணர்வோம். அதனால தான் பலரும் சேவை செய்வதில் இறங்குவது. நம்ம பணம் சம்பாதிக்கிறதில் இருக்கிற மகிழ்ச்சி கண்டிப்பாக சேவை செய்வதில், சாரி மாற்றி சொல்லணும், சேவை செய்வதில் இருக்கும் மகிழ்ச்சி வந்து பணம் சம்பாதிப்பதில் கிடைக்காது கண்டிப்பாக. ஏன்னா அது ஒரு உணர்வு. பணத்தை கொண்டு உணர்வை விலைக்கு வாங்க முடியாது. இந்த அனுபவத்தின் மூலமாக அந்த உணர்வு நம்மளுக்கு உருவாகுது. ஆனால் அதே சமயம் அதனால் நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன பயன்கிறதையும் நம்ம யோசிக்கணும். ஏன்னா இன்று நாம் எல்லோருமே ஒரு ஆளுமையாக நம்மளை வெளிப்படுத்தி கொண்டாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். தனி மனிதனாக நம்மளை நாமளே கவனித்து கொள்ளணும். நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா நம்மளுக்கு ஏதாவது நிதி சிக்கல், வேறு ஏதாவது பிரச்சனை, ஒரு விபத்து அப்படின்னா எப்படி நாம் அதை எதிர்கொள்ளுவோம்? அதற்கு போதுமான பொருளாதார வசதி நம்மக்கிட்ட இருக்கா? அதுக்கான வழிகாட்டுதல் இதெல்லாம் இருக்கா? இதெல்லாம் தான் நம்ம கவனிக்கணும். இப்போ வாழ்க்கை ரொம்ப சிக்கலானதுங்கிறது இதுதான். இதெல்லாம் புரிந்து கொண்டு வாழ்வது எளிது கிடையாது. அதனால தான் பலரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எளிய வாழ்க்கைக்கு ஏங்குறோம். ஏன்னா நம்ம அடிப்படையில் பலரும் வந்து ஒரு கிராமத்து பின்னணியிலிருந்து வந்தவங்க. இப்போ ஒரு ஆன்மீகத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு படிநிலை இருக்குது. இப்போது செயற்கை நுண்ணறிவு வந்து இந்திய ஆன்மீகம்னு சொன்னாலே இதுக்கு முன்னாடி பார்த்த படத்தை போன்ற படத்தை தான் உருவாக்கி தருது. இப்போது இதை போன்ற ஒரு படத்தை உருவாக்க ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது, இந்த மாதிரி ஒரு படம் வேணும் அப்படின்ட்டு. அப்படியும் போதுமான திருப்தியான படங்கள் கிடைக்கிறதில்ல. நிறைய கொஞ்சம் நம்ம என்னென்ன மாதிரியான சொற்களை சொல்கிறோன்னு சொல்லி அப்புறம் தான் அதை பெற வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு மனநிலையை கவனிங்க. இந்தியானாலே ஒரு ஆன்மீக நாடுங்கிற ஒரு எண்ணம் எல்லோருக்குமே இருக்குது. இப்போ ஆன்மீகம்னா என்னன்னாலே ஒரு இந்து மதம்ங்கிற ஒரு பார்வை தான் இருக்குது. யோகம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது. அது இந்திய மரபின் ஒரு பகுதி. இந்து மதத்துக்கும் அதற்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் யோகத்துலேயும் நம்ம சாமி கும்பிடுவது, தியானம், இது போன்ற விஷயங்கள்ல வந்து கடவுளை உள்ள நுழைச்சி ஏதோ ஒரு விதத்தில் அந்த மதத்தோட பிணைச்சிடுறோம். மனிதனுக்கு வந்து ஏதோ ஒரு நம்பிக்கை வேண்டியது இருக்குது. தன்னை மீறி ஒரு சக்தியின் மீது நம்புவது உதவியாக இருக்குது. ஏன்னா அப்போ நம்முடைய ஆணவம் வந்து அடங்கி இருக்கும், தலையெடுத்து ஆட மாட்டோம். அது வந்து எளிய மனிதர்களுக்கு தெரியும். அதனால் அவர்கள் இயல்பாகவே கடவுள் நம்பிக்கையோடு இருப்பாங்க, அதை குறித்து வெக்கம் கொள்ள மாட்டாங்க. ஆனால் நம்ம படித்து ஒரு நாகரிகமான போது நாம் நம்முடைய வேர்களை மறுக்க நிர்பந்திக்கப்படுறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது நம்ம கிராமத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா திருநீரெலாம் வச்சுக்கிட்டு போகலாம். ஒரு நகரத்தில் போனோம்னா பண்ணுவோமா அதையே? ஒரு ஐடியில் வேலை செய்கிற ஒருவர் வந்து பட்டை போட்டு போவாரா? உண்மையில் நம்மளுக்கு அந்த உணர்வுபூர்வமான ஒரு புரிதல் இருந்ததுன்னா, பற்று இருந்ததுன்னா நாம் அதை செய்யணும். நம்ம தமிழ்நாட்டில் நீதிபதிகள் கூட இதை பற்றி இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாயிட்டிருக்கு. கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது திருப்பரங்குன்ற தீப விஷயம் வந்து இவ்வளோ பெரியானது அதை போல ஏன் வந்து கோவில்களில் வந்து விலங்குகள் பலியிடப்படுவது தடை செய்யப்படணும்னு சொன்னபோது எழலை. யோசிச்சு பாருங்க. இதன் முன்னாடி என்ன அரசியல் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நாம தான் கவனிக்கணும். நம்ம எல்லாரும் இந்த மாதிரியான ஒரு பின்புலத்திலிருந்து வந்தவங்க தான். ஆனால் அதே சமயம் இதன் பின்னாடி இருக்கும் அந்த அறியாமை அதையும் நம்ம கவனிக்கணும். இப்போ நாகரீக சமூகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை எல்லோரையுமே ஒரு குறிப்பிட்ட விதத்தில் வாழ நிர்பந்திக்குது. நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்காதையோ நாம் அஹிம்சையை ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. சைவ உணவு சாப்பிட வைக்க வேண்டியதாக இருக்குது. நடை, உடை, பாவனை எல்லாத்தையுமே மாற்ற வேண்டியதாக இருக்குது. இது வந்து நாம் தரும் விலை. இதெல்லாம் தேவையில்லைன்னா நம்ம கிராமத்தில் இருந்துக்கலாம். கிராமத்தில் இருந்தால் வளர முடியாது. அப்போ வளரணும்னா அதற்கேற்றாற்போல் நாம் சில தியாகங்களை செஞ்சு தான் ஆகணும். நாம் அதுவும் செய்ய மாட்டேன் இதுவும் செய்ய மாட்டேன்னா என்ன பண்ணுறது? கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை. இதெல்லாம் நாம தான் புரிந்து கொள்ளணும். ஸோ அதே சமயம் ஒருவர் எந்த அளவுக்கு தியாகம் செய்ய முடியும், எந்த அளவு பிடித்து கொள்ளணும், இன்னும் நிறைய நுட்பமான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இதுவே வந்து ஒரு கிராமத்து தெய்வங்கள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்திகரிக்கப்படாத ஒரு தெய்வங்கள்னு சொல்லலாம். இப்போது ஐயப்பனையும் புலியையும் வேறு இடத்துல ஒப்பிட்டிருப்பேன், விளக்கியிருப்பேன் அதை. அதை போல தான் ஒரு கிராமத்து மனிதர்கள் அவங்களுடைய நம்பிக்கை இதெல்லாமே வந்து ஒரு பண்படாத ஒன்று. அதை ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் கிடையாது எல்லாருக்குமே. இதை நம்மெல்லாம் புரிந்து கொள்ளணும். நம்மளுக்கு தோசை பிடிச்சிருக்குங்கிறக்காக அதுதான் உலகின் மிகச்சிறந்த உணவுன்னு உலகில் இருக்கிற எல்லாருமே ஏற்றுக்கொள்ளணுமா? நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம சாப்பிட்டு போகிறோம். அதே போல் தான் நம்மளுக்கு இந்த கடவுள் பிடிச்சிருக்கு, இந்த நம்பிக்கை நம்ம மனதுக்கு உகந்ததாக இருக்குன்னா அதை நம்ம எந்த பாவனையும் செய்யக்கூடாது. இப்போ அதே சமயம் அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. நாம தான் இங்கே கவனிக்கணும். இப்போ மற்றவங்க ஏற்றுக்கொள்ளணும்னா அவங்க ஏற்றுக்கொள்வதற்காக நம்ம மாற்றிக்கணும். இப்போ இதெல்லாம் நாம் பார்க்கணும், புரிந்து கொள்ளணும். இப்போ ஒரு சின்னதாக ஒரு கோவில் இதை போல வந்து அங்கே இங்கேயும் உருவாக்குவதற்கு பின்னால் வந்து வெறும் உணர்வு, ஒரு உணர்ச்சி தான் இருக்குது. அது நம்ம பழக்கம், அப்படி காலங்காலமாக செஞ்சு வரோம், அப்படியே செஞ்சுக்கிட்டு வர்றோம். இப்போ இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு பெரிய கோவிலை போல் ஒன்றை கட்டணும் அப்படின்னா அதுக்கு பின்னாடி பல உழைப்பு தேவைப்படுது. ஒரு எளிது கிடையாது. இப்போது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலை போல் ஒரு கோவிலை கட்டுவதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு எளிய ஒரு கிராமத்து தெய்வத்தை அதை போல் பெருசாக்க முடியாது. அதெல்லாமே நம்ம கவனிக்கணும் நுட்பமாக.
ஏன்னா ஒரு தெய்வத்தை சுற்றியும் பெரிய மண்டபம் கட்டிட்டு அது பெரிய கோவில் ஆகிடாது. அந்த அந்த தெய்வத்தை எப்படிப்பட்ட மனிதர்கள் நம்புகிறார்கள், அவங்க எந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்களை கடைப்பிடிக்கிறாங்க, அது எவ்வளோ காலமாக கடைப்பிடிக்கப்பட்டு வருது, இப்படி இதெல்லாமே கவனிப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் ஒரு கடவுளுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் தரப்படுது. ஸோ கவனித்து பார்த்தா நாமளும் ஒரு விதமான அறிவியல் பூர்வமாக தான் செயல்படுறோம். சிலருக்கு எண்ணிக்கை நம்பர்ஸ் வந்து தேவையாக இருக்குது, இந்த சிலருக்கு வந்து நம்பிக்கை தேவையாக இருக்குது. இந்த கோவிலுக்கு போனால் வயிற்று வலி சரியாயிடும், இந்த கோவிலுக்கு போனால் கல்யாணம் நடக்கும், இந்த கோவிலுக்கு போனால் அமெரிக்கா விசா கிடைக்கும். இதை போன்றதை நாம் தான் உருவாக்குறோம், அந்த கதைகளை உருவாக்குறோம், மாயையை உருவாக்குறோம், அப்புறம் அதை நாமளே நம்புகிறோம். இப்படி தான் நாம் மாட்டிக்கிறோம். இப்போ இதிலிருந்து விடுபடணும்னா அந்த தத்துவ அறிவு பின்புலமெல்லாம் வேணும், கேள்விகள் கேட்கணும். அதே சமயம் நம்புவதற்கு நம்முடைய ஆழ்மனம் ஏங்கும். ஏன்னா நம்ம எளிய மனிதர்கள், எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் நம்ம உள்ளுக்குள்ளே பலரும் வந்து பார்த்திங்கன்னா மண் வாசனை போகாத மனிதர்கள் தான். அப்போ அதன் அடிப்படையில் தான் நான் வந்து ஷாமனிசத்தை வந்து விரிவாக பேசியிருக்கேன். ஏன்னா ஷாமனிசம் வந்து உலகில் தோன்றிய முதல் மதமாக கருதப்படுது. இது கிட்டத்தட்ட நம்ம ஊரில் நாம் பார்க்குற குறிச்சொல்லிகள் அவர்களை போன்றவர்கள் கடைப்பிடிக்கும் வழிமுறைகளை ஒத்தது. ஆனால் அவர்களில் பலரும் வந்து பார்த்திங்கன்னா சுயநலம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இது வந்து வேறு விதமான வழிமுறைகளை கொண்டது. இதை பற்றி நான் எழுதியிருக்க விரிவாக வேறு காணொளிகளும் இருக்குது. நான் இங்கே சொல்ல வருவது என்ன அப்படின்னா, நாம் எந்த கடவுளை கும்பிடுறோம், எந்த மாதிரியான வழிமுறைகளை கடைப்பிடிக்கிறோம், இதெல்லாம் நாம் தான் கவனிக்கணும். அதெல்லாம் நமக்கு பிடிச்சதாக இருக்கணும், நம்முடைய மனதுக்கு உகந்ததாக இருக்கணும், அதுதான் முக்கியம். அதே சமயம் அது நமக்கு பிடிச்சதாக இருக்குங்கிறதுக்காக எல்லோருக்கும் அது பிடிச்சிருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அதையும் நாம் புரிஞ்சுக்கணும். நமக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு நமக்கு சுதந்திரம் இருக்குங்கிற மாதிரி மற்றவர்களுக்கும் சுதந்திரம் இருக்குது, அதையும் நாம் ஏற்றுக்கொள்ளணும். இதெல்லாம் நாம் வெறுமனே வந்து கோவிலுக்கு போவது, சாமி கும்பிடுவது போன்ற சடங்கு சம்பிரதாயங்களை கடைபிடிப்பதால் வந்துடாது. இதெல்லாம் புரிதல். அதற்கு நம்ம வாசிக்கணும், கேள்வி கேட்கணும், சிந்திக்கணும். வெறுமனே நம்பிக்கை மட்டுமே கொண்டு வாழ்ந்துட முடியாது. நமக்கு நம்பிக்கையும் வேணும், அறிவும் வேணும். அந்த இரண்டையும் சரியாக கையாளும் திறனும் வேணும். அப்போ தான் நம்முடைய வாழ்க்கையை ஒழுங்காக நம்மால் வாழ முடியும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.